இணைந்திருக்கிறவர்களை வணக்கம். நம்மளுடைய நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு
அபான்ஸ் கிப்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இணைந்திருக்கலாம். வழமை போலவே நான்கு நாளிதழ்கள் கைவசம் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தையிட்டி விகாரை சட்டவிரோதம் என தீர்ப்பளித்தால் அதனை ஏற்க தயார், பிரச்சினை தீர்க்கப்படும் வரை புதிய கட்டுமானங்கள் இல்லை, தையிட்டி திஸ்ஸ விகாராதிபதி உறுதி. தையிட்டி விகாரை சட்டவிரோதம் என நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் அதனை ஏற்க தயார். மேலும் தையிட்டி விகாரை பிரச்சினை தீர்க்கப்படும் வரையில் விகாரை வளாகத்தில் எவ்விதமான புதிய கட்டுமானங்களையும் மேற்கொள்ள மாட்டோம் என தையிட்டி திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்டை நந்தராம தேரர் உறுதியளித்திருக்கிறார். தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் தையிட்டி விகாரையில் உள்ள விகாராதிபதியின் வாசஸ்தலத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு அவர் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில் தையிட்டி திச விகாரையில் எதிர்வரும் மூன்றாம் திகதி பௌர்ணமி தினத்தில் வழமையான பூஜை வழிபாடுகள் தான் நடைபெறும். விசேட பூஜை வழிபாடுகள் எதற்காகவும் விகாராதிபதியாக நான் இடமளிக்கவில்லை. தெற்கிலிருந்து புத்தர் சிலை எடுத்து வருவதாகவும் அன்றைய தினம் விசேட பெரகரா நடைபெற உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் நான் எவ்வாறான விசேட அனுமதியும் எதற்கும் கொடுக்கவில்லை. அரசியல் நோக்கத்துக்காக குழப்பங்களை ஏற்படுத்த வேண்டாம் என கூறுகிறேன். அதேவேளை தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ள என அரசாங்கத்தால் புதிய குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த ஆணை அந்த குழுவிடம் நமது விகாரைக்கான ஆவணங்களை கையளித்திருக்கிறோம். அதே போன்று காணியை உரிமை கோரும் நபர்களும் தமது காணிதான் என்பதற்கான ஆவணங்களை கையளித்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தில் இது ஒரு சட்டவிரோத செயல் என நீதிமன்றம் தீர்ப்பளிக்க தீர்ப்பளிக்கப்பட்டால் இதனை ஏற்க நான் தயார். விகாரை காணி விடுவிப்பு தொடர்பில் இதுவரை யாரும் என்னுடன் பேசவில்லை. அரசாங்கத்தின் குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. அதற்கு மதிப்பளித்து விகாரை வளாகத்தில் எவ்விதமான புதிய கட்டுமானங்களையும் மேற்கொள்ள மாட்டோம் என உறுதியளிக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களுடையது, அதனை மீள வழங்குங்கள், யாழ் நாகவிகாராதிபதி கோரிக்கை. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களுடையது, அதனை அந்த மக்களுக்கே வழங்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடு. அதனை நான் அரசாங்கத்துக்கும் கூறியுள்ளேன் என யாழ் நாகவிகாரையின் விகாராதிபதி விமல தர்ம தேரர் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களின் காணி என நீதியமைச்சர், ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்க தரப்புகளுக்கு நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். இந்த பிரச்சனையை அரசியலாக்கி முரண்பாடுகளை வளர்க்க வேண்டாம் என Tamil சிங்கள மக்களிடம் கூறுகிறேன். காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும், அனைவரும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்பதை என்னுடைய பிரார்த்தனை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், நஷ்ட ஈடு கேட்கவில்லை, உரிய தீர்வை கேட்கிறோம் தையிட்டி காணி உரிமையாளர்கள் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், தையிட்டி காணி விவகாரம் தொடர்பில் மாற்று காணியையோ நஷ்ட ஈடையோ நாங்கள் கேட்கவில்லை, உரிய தீர்வினையே கேட்கிறோம் என தையிட்டி காணி உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடாத்திய ஊடக சந்திப்பின் போது அவர்கள் இதனை தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து தெரிவிக்கையில் தையிட்டி சட்டவிரோத விகாரை தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். விகாரையில் உள்ள காணிகள் உறுதிகள் அரசு அதிகாரிகளிடம் நம்மால் பல தடவைகள் வழங்கப்பட்டுள்ளன. அமைச்சர் சந்திரசேகர் காணி உறுதிகள் சரிபார்க்கப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார். ஆளுநர், அரசு அதிபர், பிரதேச செயலாளர்களிடம் காணி உறுதி வழங்கப்பட்டு சரிபார்க்கப்பட்டு அவை மக்களின் காணி என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு வகையில் மக்களின் காணி என ஏற்றுக்கொள்கிற அமைச்சர் தற்போது மாற்று காணி என கதைக்கிறார். நாங்கள் மாற்று காணியையோ நஷ்டஈடையோ கேட்கவில்லை. இவர்கள் மாற்றுக்காணி என்று எதை சொல்கிறார்கள்? மாற்றுக்காணியை எங்கு வழங்கப் போகிறார்கள்? இவர்கள் காக்கை தீவிலும் மாற்றுக்காணியை வழங்கக்கூடும் என்று அங்கு அவர்கள் வாழ முடியாது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். காணிகளை இழந்த எங்களுடன் கலந்துரையாடாமல் புத்தபிக்குடன் கலந்துரையாடி காணிகளை விடுவிக்க பேசுகிறார்கள். அரசாங்க அதிபர் தனது வாகனத்தில் இருந்த அரசு அதிபர் என்ற பலகையை தூக்கிவிட்டு அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் இளங்குமரனுடன் சென்று புத்த பிக்குவுடன் பேசுகிறார். அரச பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நாம் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர்களை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு இந்த காணிகள் தொடர்பில் தெளிவான விளக்கமில்லை. அரசு அதிபரும் ஆளுநரும் எம்மை அழைத்து பேசி இந்த காணி பிரச்சனையை தீர்க்கலாம். ஆனால் எந்த அவர்கள் உள்நோக்கத்துடன் எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை. காணியை பிக்கு விட்டு தருவதாக சொன்னதாக சொல்கிறார்கள். நீங்கள் காணியை விட்டு கொடுக்க தேவையில்லை. நீங்கள் அடாத்தாக பிடித்து வைத்துள்ளீர்கள். உங்கள் தேவை எம்மிடம் கூறுங்கள். உங்களுக்கு எவ்வளவு தேவை என்பதை நம்மிடமே கதைக்க முடியும். இந்த நிமிடம் வரை எங்களுடன் கதைக்கவில்லை. Ilankai சுதந்திரம் அடைந்த முதல் இருந்த காலத்தில் குறித்த தையிட்டிக்கான உறுதி எம்மிடம் இருக்கிறது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்று அந்த செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளாக தாளையடி கடலில் காணாமல் போன இளைஞன் நேற்று சடலமாக மீட்பு என்ற செய்தியும், மறுக்கப்படும் உரிமைகளை அடைய தொடர்ச்சியாக போராட்டம் செய்வோம், வவுனியாவில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உறவுகள் தெரிவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், பிரதேச சபை உறுப்பினர் யாழில் கஞ்சாவுடன் கைது என்ற ஒரு செய்தி. யாழ்ப்பாணத்தில் நாலு கிலோ எண்ணூறு கிராம் கஞ்சாவுடன் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். நபர் ஒருவர் போதைப் பொருளை போதை வியாபாரி ஒருவரிடம் கஞ்சா பொருளை கைமாற்றம் செய்த போதும் போதைப் பொருளுடன் பயணிப்பதாக யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நல்லூர் சங்கிலியன் பூங்காவிற்கு அண்மையாக வைத்து அந்த நபரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கையில் அவரது உடைமையில் நாலு கிலோ எண்ணூறு கிராம் கஞ்சா போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதனை அடுத்து அவரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்தவர்களை தான் பிரதேச சபையின் உறுப்பினர் எனவும் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒப்பந்தம் ஒன்றின் அடிப்படையில் ஒரு நபரிடமிருந்தும் இதனை பெற்று யாழ்நகர் பகுதிக்கு வரும் ஒருவரிடம் அதனை கையளிக்க சென்றதாகவும் கூறியிருக்கிறார். குறித்த நபரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதேவேளை குறித்த நபரிடம் கஞ்சா போதைப் பொருளை கொடுத்தவர் மற்றும் அதனை வாங்க காத்திருந்தவர்கள் தொடர்பிலும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் தொல்லியல் சட்டம் கொள்கையை கொள்கையை மாற்றாது உபதேசம் செய்வதால் பயனில்லை, வலிகிழக்கு பிரதேச சபை தவிசாளர் நெரோஸ் தெரிவித்தார். எவருக்கும் கட்டுப்படாத இன முரண்பாடுகளையும் பௌத்த சிங்கள பேரினவாதத்தையும் விஸ்தரிக்கும் திணைக்களமாகவே தொல்லியல் திணைக்களம் காணப்படுகிறது என வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
டித்வா சூறாவளியால் சுகாதாரத்துறைக்கு இருபத்தி ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பு அரசாங்கம் தெரிவிப்பு என்ற செய்தியும், Ilankai யில் சமய நல்லிணக்கம் வலுப்படுத்துவது தொடர்பிலான கலந்துரையாடல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இருக்கிறது. தொடர்ச்சியாக சிறைச்சாலை மருத்துவமனையில் டக்ளஸ் தேவானந்தா விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதன்படி அவர் மகர சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. விளையாட்டு செய்திகளுக்குள் ஆயிரம் கோல்களை அடிக்கும் வரை ஓய்வு இல்லை ரொனால்டோ தெரிவிப்பு என்ற செய்தியும், வலம்புரியினுடைய குறைகள் அரங்கிலே வந்து உழவர் திருநாளாம் தைப்பொங்கல் எப்போது என்ற கேள்விக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தைப்பொங்கல் விழா எம் நாட்டின் பாவனையில் உள்ள இரு பஞ்சாங்கங்களிலும் இருவேறுபட்ட திகதிகளில் தைப்பொங்கல் தினம் என போடப்படுகிறது. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை முதலாம் நாள் புதன்கிழமை என்று தைப்பொங்கல் என்றும், வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை முதலாம் நாள் வியாழக்கிழமை தைப்பொங்கல் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் எது சரி எது பிழை, எந்த நாளில் தைப்பொங்கல் நிகழ வேண்டும் என்று இருதரப்பாரும் கலந்து ஆலோசித்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது அவர்களின் கடமை. ஏற்கனவே உமது சமயத்தை கேள்வி செய்கிறார்கள். இதிலே இப்படியும் ஒரு தவறு நிகழுமாயின் இரு பஞ்சாங்களிலுமே நம்பிக்கை ஏற்று விடுவார்கள். இனிமேலாவதும் இப்படியான பொது வைபவங்களை குறிப்பிடும் போதும் இருதரப்பாரும் கலந்து ஒரு முடிவோடு ஒரு தினத்தை எடுங்கள். ஏனென்றால் தைப்பொங்கல், புதுவருட பிறப்பு, தீபாவளி போன்ற பண்டிகைகள் உலகம் முழுக்க வாழுகின்ற இந்து மதத்தவர்களால் கொண்டாடப்படுகின்ற சமய விழா. இது சாதாரண சதுர்த்தி, கார்த்திகை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நிகழ்வுகள் இல்லை. அந்தந்த பஞ்சாங்கத்தின் பிரகாரம் கொண்டாடுவதற்கு இதற்கு ஒரு தெளிவான பதிலை பத்திரிகை வாயிலாக விளக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறேன் எதிர்பார்க்கிறேன் என சிவதாண்டவ சர்மா சங்கானை அவர்கள் குறைகள் அரங்கிலே இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக அதிகரிக்கும் ஐஸ் போதை பயன்பாடு பத்து மாதங்கள் அறுபதாயிரம் பேர் கைது. ஐஸ் என பொதுவாக அழைக்கப்படும் படிக மெத்தம்பேட்டமைன் என்ற போதைப் பொருளின் பயன்பாடு Ilankai யில் வெகுவாக அதிகரித்து வருவதாக தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் அணுசக்தி திட்டத்தை ஆரம்பித்தால் ஈரானை சின்னாபின்னமாக்கி விடுவோம் ட்ரம்ப் ஆவேசம் என்ற செய்தியும், பங்களாதேஷின் முதல் பெண் பிரதமர் ஹலீதா ஜியா காலமானார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. பட்டாசு விற்பனைக்கு ஜெர்மனியில் கடும் எதிர்ப்பு என்ற செய்திகளும் வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அசமந்த மனநிலை வலுப்பெற்று வருகிறதா? முல்லைத்தீவில் சிறுமி ஒருவர் உயிரிழந்த விவகாரம் இப்போது பேசுபொருளாகியுள்ளது. தவிர சிறுமியின் உயிரிழப்பிற்கு மருத்துவர்களின் பொறுப்பற்ற செயலே காரணம் என குற்றச்சாட்டு வலுப்பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டு மருத்துவர்கள் பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு அப்பால் சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி கோரி பொதுமக்கள் முல்லைத்தீவு வைத்தியசாலை முன்றலில் நேற்று முன்தினம் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். என்னதான் போராட்டங்கள் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டாலும் வாழ வேண்டி அந்த அருமந்த பிள்ளை மீள வரப்போவதில்லை. அப்படியாயின் பொதுமக்கள் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டங்களும் அரச நிர்வாக மட்டத்தில் இடம்பெறுகின்ற விசாரணைகளுக்கு இனிமேல் இப்படியான செயல்கள் நடந்துவிடக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறதாகிறது. எனினும் இவை கூட சம்பந்தப்பட்டவர்களின் மனநிலையை மாற்றுவது போல் தெரியவில்லை. ஆம், யாதர் யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒரு சிறுமியின் கை துண்டிக்கப்பட்டது முதல் மன்னார் வைத்தியசாலையில் ஒரு இளம் தாய் உயிரிழந்தது தொடக்கம் இப்போது முல்லைத்தீவில் சிறுமி ஒருவது மரணம் மருத்துவ தவறுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை நாம் கூறும்போதும் தவறுகளும் பொறுப்பற்ற தன்மைகளும் அசமந்த போக்குகளும் நம் மத்தியில் அதிகரித்து விட்டது என்ற உண்மையையும் இங்கு கூறித்தான் ஆக வேண்டும் என்றும் அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. செம்மணி வளைவு பகுதியில் அசைவ உணவகங்களுக்கு தடை, நல்லூர் பிரதேச சபை அதிரடி தீர்மானம். யாழ்ப்பாணத்தின் நுழைவு வாயிலாகவும் புனித பூமியாகவும் கருதப்படும் செம்மணி வளைவு பகுதியில் சைவ சமய கலாச்சாரத்துக்கு பங்கம் விளைவிக்கும் வகையிலான வியாபார நிலையங்களுக்கும் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என நல்லூர் பிரதேச சபை அதிரடி தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருக்கிறது. இப்பகுதியில் நல்லூரான் செம்மணி வளைவு, சிவலிங்கம் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்கள் என சைவ Tamil பண்பாட்டை பிரதிபலிக்கும் அடையாளங்கள் பல காணப்படுகின்றன. எனவே பிரதேசத்தின் புனிதத்தன்மையையும் கலாச்சார விழுமியங்களையும் பாதுகாப்பு நோக்குடன் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற நல்லூர் பிரதேச சபையின் மாதாந்த கூட்டத்தின் போதும் தவிசாளர் மயூரன் பிரேரித்த இந்த முக்கிய தீர்மானம் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. குறித்த தீர்மானத்தின் பிரகாரம் செம்மணி வளைவு சூழலில் அசைவ உணவுகளை விற்பனை செய்யும் உணவகங்களை அமைக்க அனுமதி வழங்கப்பட மாட்டாதும், தங்குமிட வசதிகளுடன் கூடிய விடுதிகள் மற்றும் விருந்தகங்கள் போன்ற அந்த சூழலுக்கு பொருத்தமில்லாத எந்த ஒரு வணிக நிறுவனத்திற்கும் நல்லூர் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட செம்மணி பகுதியில் அனுமதி மறுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புன்னை நீராவி பகுதியில் பட்டப்பகலில் திருட்டு, சந்தேக நபர் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கைது என்ற செய்தியும், குழிக்குள் விழுந்த சிறுவன் உயிரிழப்பு, புத்தளம் ஆனமடுவ பகுதியில் சம்பவம் என்ற செய்தியும், எதிர்வரும் சனிக்கிழமை வவுனியாவில் கூடுகிறது Tamil அரசின் அரசியல் குழு என்ற செய்தியும், சுண்டிக்குள பகுதியில் பேருந்து மீது கல்வீச்சு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரி நாளிதழுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் தலைப்பிடலாக தையிட்டி விகாரை காணிகளை உரிய மக்களிடமே வழங்குங்கள், யாழ் நாகவிகாரை விகாராதிபதி தெரிவிப்பென்றொரு தலைப்பு செய்தியோடு இன்றைய ஈழநாட்டு பத்திரிகை பிரசுரமாக இருக்கிறது. காணிகள் மக்களுக்கே சொந்தம் என்பது குறித்து அரசாங்க தரப்புகளுக்கு தெளிவுபடுத்தியுள்ளேன். தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள பொதுமக்களின் காணிகளை மீண்டும் அவர்களிடமே வழங்க வேண்டும். இவ்வாறு யாழ்ப்பாணம் நாகவிகாரையின் விகாராதிபதி விமலதர்ம தேரர் தெரிவித்துள்ளார். தையிட்டியில் விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகள் தனியார் பொதுமக்களுக்கு சொந்தமானவை என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆத்ம சாந்திக்காகவும் பாதிக்கப்பட்டவர்கள் குணமடைய வேண்டியும் சர்வமத பிரார்த்தனை நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நாகவிகாரையில் நடைபெற்றது. இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே விமலதர்ம தேரர் மேற்கண்டவாறு கூறினார் என்று ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையின் தலைப்பிடல் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் தையிட்டை விகாரை சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தால் ஏற்க தயார், விகாராதிபதி நந்தராம தேரர் தெரிவிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கு பிரசுரமாகி இருக்கிறது. தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணிகள் மக்களுக்கு சொந்தமானவை, அங்கு விகாரை அமைக்கப்பட்டது சட்டவிரோதம் என்று அரசாங்கம் அமைத்துள்ள விசாரணை குழு தீர்ப்பளித்தால் அதனை ஏற்க தயார். இவ்வாறு தையிட்டி திச விகாரையின் விகாராதிபதி ஜின்தோட்டை நந்தாராம தேரர் தெரிவித்துள்ளார். அத்துடன் காணி பிரச்சினை தீர்க்கப்படும் வரையில் வளாகத்தில் எவ்விதமான புதிய கட்டுமானங்களையும் மேற்கொள்ள மாட்டோம் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். தையிட்டி விகாரையில் உள்ள அவரின் வசிப்பிடத்தில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் விகாரையில் எதிர்வரும் மூன்றாம் திகதி பௌர்ணமி தினத்தில் வழமையான பூசை வழிபாடுகள் தான் நடைபெறும் என்றும் விசேட பூஜை வழிபாடுகள் எதற்கும் விகாராதிபதியாக நான் எதற்கும் இடமளிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்ததாக இந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் வைகுண்ட ஏகாதசி தினமான நேற்று யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் பரமபத வாசல் திறக்கப்பட்டு சுவாமி எழுந்தருளிய காட்சிகள் திருக்காட்சிகளாக இங்கே புகைப்படம் தாங்கிய செய்திகளாக பிரசுரமாக இருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் புதுப்பிக்கப்பட்ட திட்டங்களுடன் இணைந்து செயற்பட வேண்டும், அரசு அலுவலர்களுக்கு ஜனாதிபதி அறிவிப்பு என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக டக்ளஸ் தேவானந்தா மருத்துவமனையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சிறைச்சாலை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். டக்ளஸ் தேவானந்தாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு மருத்துவரின் ஆலோசனைக்கு அமைவாக அவர் மகர சிறைச்சாலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். தனக்கு வழங்கப்பட்டுள்ள தனிப்பட்ட துப்பாக்கியை பாதாள உலக குழுவினரிடம் வழங்கினார் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டார். அவரை ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கம்பகா நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக இபிடிபி செய்த கொலைகள் கடத்தல்களும் அம்பலமாகும், ரஜீவன் எம்பி தெரிவிப்பு. இபிடிபி செய்த கொலைகள், கடத்தல்கள், கப்பம், ஊழல்களும் விரைவில் அம்பலத்துக்கு வரும், நீதித்துறை அதனை செய்யும். இவ்வாறு ஆளும் தரப்பின் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜே ரஜீவன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகத்தில் சமூக அபிவிருத்தி குழுக்களின் தலைவர்களுக்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று நியமன கடிதங்களை வழங்கி வைத்து உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இந்த நிகழ்வில் பிரதேச செயலக அதிகாரிகள், சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் நியமனம் பெற்ற குழு தலைவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கான முழுநாள் கருத்தரங்கம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் நான் பொய் கூறியே அரசிடம் ரூபாய் ஐம்பதினாயிரம் இழப்பீடு பெற்றேன், அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அர்ச்சுனா எம்பி தெரிவிப்பு. நான் பழைய ஐபேட் ஒன்றை தண்ணீர் போனதாக கூறி அரசாங்கத்திடமிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கியுள்ளேன். நாங்கள் பொய் கூறியே வாங்குகின்றோம், நீங்களும் பொய் கூறியாவது வாங்குங்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். காரைநகர் பிரதேச சபை அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்த ராஜா தலைமையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்றிருந்த அர்ச்சுனா எம்பி இலத்திரனியல் உபகரணங்கள் பாதிக்கப்பட்டமைக்கான ஐம்பதாயிரம் ரூபாய் இழப்பீட்டுக்கு பதிவு செய்கிறீர்களா என்று பிரதேச செயலரிடம் கேட்டார். அந்த விண்ணப்ப படிவம் இருக்கிறது, ஆனால் அதனை வழங்கவில்லை என்று பிரதேச செயலர் பதிலளித்தார். இதற்கு அந்த படிவங்களை வழங்கி மக்களுக்கான கொடுப்பனவுகளை வழங்குங்கள். தெற்கில் பலர் இந்த கொடுப்பனவுக்கு பதிந்து பணம் பெற்றுள்ளனர். நானும் பழைய ஐபேட் ஒன்றை காண்பித்து அதற்குள் தண்ணீர் போனதாக கூறி ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்தேன். நீங்களும் அவ்வாறு பொய் கூறியாவது அந்த பணத்தை எடுங்கள் என்று தெரிவித்ததாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக முற்பக்க செய்திகளுக்குள் பல்கலை ஆசிரியர் சங்கங்கள் நேற்று பணிப்புறக்கணிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் உட்பட நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்களின் ஆசிரியர் சங்கங்கள் நேற்று பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக சட்டங்களை மாற்ற அரசாங்கம் முயற்சிக்கிறது என்றும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் நேற்றைய தினம் இந்த ஒரு நாள் அடையாள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நடந்த போராட்டத்தில் பங்கேற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் இ சர்வேஸ்வரன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் பல்கலைக்கழக பீடாதிபதியை தெரிவு செய்வதற்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பதினாறாம் இலக்க சட்டத்தை திருத்தாது புதிய சட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முன்வைத்துள்ளது. கல்வி அமைச்சு நாற்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று சரத்துக்களை மாத்திரம் திருத்துகின்றது. இதனால் பல்கலைக்கழக நடைமுறைகளில் தேவையற்ற மாற்றமும் பீடாதிபதிகளின் தெரிவில் முறைகேடும் ஏற்படும் என்றவாறாக அவர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக முன்பக்க செய்திகளுக்குள் பிரதேச சபை உறுப்பினர் கஞ்சாவுடன் நேற்று கைது என்ற ஒரு செய்தியும், சஜித்துடன் ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் சந்திப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக திஸ்ஸ விகாரைக்கு எதிராக மூன்றாம் திகதியும் போராட்டம், காணிகளை இழந்த மக்கள் அழைப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாட்டுக்கான ஈழ நாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் செல்லும் பொழுது வைகுண்ட ஏகாதசி தினமான நேற்றைய தினம் பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நடைபெற்ற தேர் திருவிழாவின் போது எடுத்து கொள்ளப்பட்ட புகைப்படங்கள் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றன. தொடர்ச்சியாக பௌத்தமயமாக்கலை நிறுத்துக, வவுனியாவில் நேற்று போராட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. வவுனியா உட்பட வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படும் பௌத்தமயமாக்கலுக்கு எதிராக நேற்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தால் நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தையிட்டியில் அமைதி வழியில் போராடியவர்கள் கைது செய்யப்பட்டமைக்கு போராட்டக்காரர்கள் கண்டனம் தெரிவித்தனர். அத்துடன் வவுனியா உட்பட வடக்கு கிழக்கில் புதிதாக அமைக்கப்படும் விகாரைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததாக இந்த போராட்டம் இடம்பெற்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக வடக்கு உட்பட சில பகுதிகளில் காற்று மாசுபாடு அதிகரிக்கும் என்ற ஒரு செய்தியும், பேரிடரில் உயிரிழந்தோருக்கு யாழ்ப்பாணத்தில் அஞ்சலி என்ற ஒரு செய்தியும், வவுனியா பல்கலையிலும் நேற்று பணிப்புறக்கணிப்பு என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது.
தொடர்ச்சியாக பேரிடரால் பாதிக்கப்பட்டோருக்காக தனது சேமிப்பை வழங்கிய மாணவி. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கற்றல் கையேடுகளை வழங்குவதற்காக மாணவியொருவர் தனது உண்டியல் சேமிப்பு பணத்தை வழங்கியுள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மலையகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு கற்றல் கையேடுகளை தயாரிப்பதற்கான நிதி சேகரிப்பில் வெண்கரம் அமைப்பு ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிதி சேகரிப்புக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியில் தரம் ஏழில் பயிலும் மாணவியான பூ சர்ஜனா என்ற சிறுமி தனது அன்றாட செலவுகளை தியாகம் செய்து சிறுக சிறுக சேகரித்த உண்டியல் பணத்தை அளித்துள்ளார் என்று அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளுக்குள் வனப்பகுதிகளில் நுழைவதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும் என்ற ஒரு செய்தியும், நாட்டில் ஐம்பது மாணவரை கூட எட்டாத ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஆறு பாடசாலைகள் கல்வி அமைச்சு அறிக்கை என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கின்றதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஊடகங்களை அச்சுறுத்துவதை அரசாங்கம் நிறுத்த வேண்டும், ஐக்கிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டு. ஊடகங்களை அச்சுறுத்துவதை அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துசார இந்துனில் தெரிவித்துள்ளார். பொது சுகாதாரம் குறித்து எதிர்மறையான செய்திகளை வெளியிடும் ஊடக நிறுவனங்களின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ விடுத்துள்ள எச்சரிக்கைக்கு ஐக்கிய மக்கள் சக்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் நான்கு கிலோ கஞ்சாவுடன் கைது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. Ilankai தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் நல்லூர் பிரதேச சபையின் உறுப்பினர் ஒருவர் நான்கு கிலோ எண்ணூறு கிராம் கஞ்சாவுடன் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளார். அரியாலை பகுதியைச் சேர்ந்த குறித்த உறுப்பினர் சங்கிலியன் பூங்கா அருகில் வைத்து யாழ்ப்பாண போலீஸ் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டிலிருந்து வரும் ஒப்புதலுக்கு அமைய போதைப் பொருளை கையளிப்பதாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வடமராட்சி கடலில் காணாமல் போன இளைஞனின் சடலம் கரையொதுங்கியது. இரண்டு நாட்களுக்கு முன்பு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் கடலில் காணாமல் போன இளைஞனின் சடலம் நேற்று காலை கரையொதுங்கியது. குறித்த இளைஞன் நண்பர்களுடன் தாளையடி கடற்கரைக்கு சென்று நீராடச் சென்ற வேளையில் கடல் அலையில் இழுத்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தார். இவரை தேடும் பணி ரெண்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த இளைஞனின் சடலம் அதே பகுதியில் நேற்று கரையொதுங்கியது என்ற அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வேலன் சுவாமியை சந்தித்து நலம் விசாரித்த மதகுருமார்கள் என்ற ஒரு செய்தியும், நைனை நைனாமடு மக்களுக்கு உதவிகள் என்ற ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக குற்றச் செயல்களை தடுக்க புதிய சட்டம் மூலம் ஜனவரியில் பாராளுமன்றில் முன்வைக்க திட்டம். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய சட்டம் மூலம் எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் பாராளுமன்றத்துக்கு முன்வைக்கப்படவுள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. இந்த சட்டத்தின் மூலம் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் மற்றும் நீண்டகால சிறை தண்டனைகள் விதிக்கப்படவுள்ளன. அத்துடன் குற்றச்சாட்டுக்குள்ளானவர்களை நீண்ட காலம் விசாரணைக்காக தடுத்து வைக்கக்கூடிய தனித்துவமான சட்ட ஏற்பாடுகளும் இதில் உள்ளடக்கப்பட உள்ளன என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
சகல பாடசாலைகளும் ஜனவரி ஐந்தில் ஆரம்பம் என்ற ஒரு செய்தியும், தொலைக்காட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒளிபரப்பு அனுமதி நிபந்தனைகளுக்கு உட்பட்டது என்று ஒரு செய்தியும் இங்கே பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஐம்பாறை ஆற்றில் கார் கவிழ்ந்து விபத்து என்ற ஒரு புகைப்படையும் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரமாகி இருக்கிறது. சம்மாந்துறையில் நாளை முதல் வீதியோர வியாபாரத்துக்கு தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு செய்தியும், வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும், அம்பாறையில் பலத்த காற்று என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்ப்போமானால், புது வருடத்தையொட்டி கொழும்பில் இன்று விசேட போக்குவரத்து திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டாட்டங்களுக்காக இன்று முப்பத்தி ஓராம் தேதி கொழும்பு நகருக்கு வெளிமாகாணங்களில் இருந்து பெருமளவிலான மக்கள் காலிமுகத்திடலில் பகுதிக்கு வருகை தருவார்கள் என போலீசார் எதிர்பார்க்கின்றனர். எனவே இதன்போது ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் போலீசார் விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளனர் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக சர்வதேச நாணய நிதிய குழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகுதியில் Ilangai க்கு ஐந்தாவது கணக்காய்வை மேற்கொள்வதற்காக என்றொரு செய்தி பிரசுரமாகி இருக்கிறது. ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டியதாலேயே துணை பணிப்பாளர் பதவியிலிருந்து நீக்கம் என்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருப்பதனை காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய ஈழ நாட்டு பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் தினக்குரல் பத்திரிகையின் கண்ணோட்டத்தோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, தையிட்டி மக்கள் செய்வது நில அபகரிப்பிற்கு எதிரான போராட்டம், பௌத்த மதத்திற்கு எதிரானது அல்ல, கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. விடுதலை புலிகள் செய்யாததை Tamil மக்கள் செய்யவே மாட்டார்கள் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரை வலுக்கட்டாயமாக அகற்றுவதற்கு Tamil மக்கள் ஒருபோதும் விரும்பவில்லை. சட்ட ரீதியாக மக்கள் தமக்கான நியாயத்தை பெறுவதற்கு முயற்சிக்கிறார்களே அல்லாமல் சட்டத்திற்கு மாறாக கட்டப்பட்ட விகாரையை சட்டம் தான் அகற்ற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். திஸ்ஸ விகாரை இடிக்கப் போவதாக தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். மேலும் பார்க்கையில் இதன்போது அவர் மேலும் கூறுகையில், Tamil மக்களின் பூர்வீக வாழ்விடங்கள் அபகரிக்கப்பட்டு அங்கு விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு நியாயம் கேட்டு நாங்கள் இரண்டு வருடங்களுக்கு மேலாக ஜனநாயக வழியில் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். ஒருபோதும் அந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அடாத்தாக அகற்ற வேண்டும் என்று நினைத்ததில்லை. அதனை சட்டம் தான் அகற்ற வேண்டும். வலிவடக்கு படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்த காலத்தில் இந்த சட்டவிரோத கட்டிடத்தை சூழ காணப்பட்டிருந்த நான்கு கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் ஒரு இந்து ஆலயம் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மயிலிட்டி பிள்ளையார் ஆலயம் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள் இருந்த காலத்தில் பாதுகாப்பு தரப்பினரின் அனுமதியுடன் ஒரு நாள் வழிபாட்டுக்கு அனுமதிக்கப்பட்ட போது அதில் கலந்து கொண்டிருந்த மக்கள் ஆலயம் முழுமையாக இருந்ததாக கூறினார்கள். ஆனால் இன்று அந்த ஆலயம் இருந்த இடம் தெரியாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆக சட்ட ரீதியான ஆலயங்களை அழிக்க முடியும் என்றால் சட்டவிரோத திஸ்ஸவிகாரை கட்டிடத்தை அகற்றுவதில் என்ன தவறு? ஆனால் அவர்களைப் போல அல்ல, நாம் மற்ற மதங்களையும் மதிக்கிறோம், அவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல.
தமிழீழ விடுதலை புலிகள் கூட அவ்வாறான ஒரு செயலை செய்ததே இல்லை, செய்ய நினைக்கவும் இல்லை, மாறாக பாதுகாத்தார்கள். யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாராதிபதிகள் இன்று என்ன கூறுகிறார்கள்? தையிட்டியில் புத்த பெருமானின் பெயரில் மக்களின் காணிகள் அடாத்தாக பிடிக்கப்படுவதாக கூறுகிறார்கள். மக்களின் காணிகளை பிடித்தும் விகாரை கட்டுமாறு புத்த பெருமான் போதிக்கவில்லை என கூறுகிறார்கள். தையிட்டி மக்களின் காணிகளை மக்களிடம் கொடுங்கள் என கூறுகிறார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தையிட்டி விகாரை மக்களின் காணிகளை அபகரித்து கட்டப்பட்டது என்ற உண்மையை பௌத்த துறவிகளால் மறுக்க முடியவில்லை. நாம் பௌத்த மதத்தை இழிவு இழிவுபடுத்த விரும்பவில்லை. யாழ்ப்பாணத்திலிருந்து பௌத்த மதத்தை அகற்றுமாறும் கூறவில்லை. நாம் அபகரிக்கப்பட்ட மக்களின் காணிகளையே கேட்கிறோம். ஆக நாம் காணிகளுக்காக போராடுகின்றோமே அல்லாமல் இனவாதிகளோ மதவாதிகளோ அல்ல என கஜேந்திரகுமார் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த பிரதான தலைப்பு செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நல்லூர் பிரதேச பிரதேச சபை உறுப்பினர் சங்கிலியன் பூங்கா அருகிலே கஞ்சா பொதிகளுடன் கைது என்ற செய்தியும், தாளையடி கடலில் மூழ்கிய இளைஞன் சடலமாக மீட்பு என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், தையிட்டி திச விகாரை மக்களின் காணிகளில் கட்டப்பட்டது உண்மை நாகவிகாராதிபதி தெரிவிப்பு என்ற செய்தியும், புதிய புத்தர் சிலையா பெரகரா நடாத்துவதா அனைத்தும் பொய் என்கிறார் திச விகாரைய விகாரை விகாராதிபதி என்ற செய்தியும் காணப்படுகிறது. நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம், நல்லூர் பிரதேச சபை அமர்வில் தீர்மானம் என்ற செய்தியும், சிறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் டக்ளஸ் என்ற செய்திகளும் தினக்குரலுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் பல தேசிய இனங்களின் தாயகமாக உள்ள ஒரு நாட்டிற்கு ஒற்றை ஆட்சி பொருந்தாது, வடக்கில் சிவில் அமைப்புகள் தெரிவிப்பு. தையிட்டி விகாரைக்கு எதிரான அறவழி போராட்டத்தை வன்முறை கொண்டு அடக்கியமை ஒற்றையாட்சி பல தேசிய இனங்களின் தாயகமாக உள்ள ஒரு நாட்டிற்கு பொருத்தமானது அல்ல என்பதை மீள வலியுறுத்துவதாக அமைகிறது என வடக்கு சிவில் அமைப்புகள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள் என்ற செய்தி. பல் பிடுங்கியதால் பல் பிடுங்கிய பின்னரான சுகவீனம், யுவதி சிகிச்சை பலனின்றி மரணம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. நன்னடத்தை சிறுவர் இல்லத்தில் பிறப்பு சான்றிதழ்கள் இல்லாத நிலையில் மூவாயிரம் சிறுவர்கள். நீதிமன்ற உத்தரவின்படி நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு இல்லங்களில் உள்ள பதினாறு வயதுக்குட்பட்ட சுமார் மூவாயிரம் சிறுவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளதாக சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. பெண் கிராம அலுவலர் மீது தாக்குதல் முயற்சி, போராட்டத்தில் குதித்த கிராம அலுவலர்கள் மன்னார் நகர பிரதேச பிரதேச செயலர் பிரிவில் சம்பவம் என்ற செய்தியோடும், காலி மாநகர சபையில் எதிர்க்கட்சியால் பதற்றம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, குண்டு மிரட்டல் மின்னஞ்சல்கள் குறித்து விசாரணை தீவிரம். பல அரசு அலுவலகங்களுக்கு கத்தார் ஏர்வேஸ் விமானத்துக்கு அனுப்பப்பட்ட தொடர் குண்டு மிரட்டல் மின்னஞ்சல்கள் தொடர்பாக போலீஸ் கணனி குற்றப்பிரிவு தொடர்ச்சியான விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்று அந்த செய்தியும், கூட்டுறவு வினைத்திறன் மிக்கதாக புதிய ஆண்டில் கால் பதிக்க வேண்டும், சிரேஷ்ட கூட்டுறவு அபிவிருத்தி உத்தியோகத்தர் சசிகரன் தெரிவிப்பு என்ற செய்தியோடும், தொல்லியல் சட்ட கொள்கையை மாற்றாது அரசு தரப்பு உபதேசம் செய்வதால் பயனில்லை, தவிசாளர் நிரோஸ் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. இந்திய இழுவை படகுகளால் முல்லைத்தீவு கடலில் அழிக்கப்பட்டு வரும் இறால்வளம் மீனவர்கள் கவலை தெரிவிப்பு என்ற செய்தியோடு, பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மலையக மக்களுக்கு வடக்கு கிழக்கில் வாழ்விடங்கள் அமைத்துக் கொடுக்க மானிடம் பூமிதான இயக்கம் விசேட வேலை திட்டம் என்ற செய்தி. மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமது அபயங்களை தியாகம் செய்தவர்கள் முன்னாள் போராளிகள். மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமது உடல் அவயங்களை தியாகம் செய்த முன்னாள் போராளிகள் என பிரதேச சபை முன்னாள் உறுப்பினரும் தாயக உறவுகளுக்கு கை கொடுக்கும் இலக்கியா தென்றல் அமைப்பின் கிளிநொச்சி இணைப்பாளருமான தயானந்தன் ஜெயசித்ரா தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், வேலன் சுவாமிகளை சந்தித்து நலம் விசாரித்த கத்தோலிக்க குருமார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் உக்ரைனுக்கு பதினைந்து வருட பாதுகாப்பு உத்தரவாதம், முன்வந்தது அமெரிக்கா ஜெலன்ஸ்கி என்ற செய்தியும் காணப்படுகிறது. மக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாதொழிப்பதிலே அரசு தீவிரம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டும். அதேபோல நுரைச்சோலை மின் நிலையத்தின் இரண்டு மின்பிறப்பாக்கிகள் செயலிழப்பு என்ற செய்தியும், சட்டவிரோத மாணிக்கக்கல் ஏற்றுமதிகளாக அதிகரிப்பும் அமைச்சர் சுனில் ஹெந்துநத்தி தெரிவிப்பு. சட்டவிரோதமான முறையில் மாணிக்க கற்களை ஏற்றுமதி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹெந்துநத்தி தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. Ilankai யில் பிரபுதேவா என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. அதேபோல தினக்குரலுடைய ஆசிரியர் தலையங்கமாக இனவாத பேய்க்கு தீனி போடப்படுகிறதா என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், Ilankai அரசியல் வரலாற்றில் மிக மோசமான அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவாம் கம்மன்பில கண்டுபிடிப்பு என்ற செய்தியும், தோட்ட பாடசாலைகளில் ஆசிரியர்கள் தங்கும் விடுதிகளை அமைக்க அமைச்சரவை ஒப்புதல் என்ற செய்தியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முற்பகுதியில் I M F பிரதிநிதிகள் குழு Ilankai வருகிறது என்ற செய்தியும் காணப்படுகிறது. தினக்குரலுடைய இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளுக்குள் ஆஸ்திரேலியாவின் வாழ்நாள் சாதனையாளர் பட்டியலில் இணைந்தார் பிரெட்லி என்ற செய்தியும், கால்பந்து போட்டியில் ஆயிரம் கோலை இலக்கு கிறிஸ்டியானோ ரொனால்டோ தெரிவிப்பும், Ilangai அணி முன்னாள் கிரிக்கெட் வீரர் காலமானார் என்ற செய்தியும், உலக ரேபிட் செஸ் கால்சன் சாம்பியன் என்ற செய்தியோடும் பயிற்சியாளர் பதவியிலிருந்து கம்பீர் நீக்கமான கேள்வியோடு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் தினக்குரல் நாளிதழுடைய முதன்மை செய்திகளாகவும் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாளிதழ்களுடைய முக்கிய செய்திகளாகவும் இருக்கிறது.